நம்முடைய மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன். எழுத்தாளர்களை கண்டால் மிகவும் வாஞ்சையோடு பழகக்கூடிய, வந்தவுடனே இந்த ஊர்ல எந்தெந்த படைப்பாளிகள்லாம் இருக்காங்கன்னு கேட்டுட்டு தான் அவங்க பேச்சையே துவக்குவாங்க. அந்த அளவிற்கு ஏராளமான புத்தகங்களை, ஏனென்றால் அடிப்படையில் அவர் ஒரு ஆசிரியராக இருந்து இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் கலை இலக்கியத்திலே மிகுந்த ஆர்வமுடைய நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சிகளில் கலை இலக்கிய பெருவிழா இரண்டாம் ஆண்டாக நடைபெறுகின்ற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையிலே ஏற்பாடு செய்து அற்புதமாக பேசி கடந்த மாதம் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளத்தை மணிமுத்தாறு, பாபநாசம் போன்ற அணைகளை எல்லாம் சிறப்பாக அற்புதமாக நொடிக்கு நொடி அதை கண்காணித்து அவர் எடுத்த முடிவின் அடிப்படையில் தான் மிகப்பெரிய பேராபத்தில் இருந்து நம்முடைய மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மிகப்பெரிய அளவில் அழிவில் இருந்து பாதுகாத்து சிறப்பாக நம்முடைய மாவட்டத்தில் பணியாற்றி வருகின்ற இந்த நிகழ்ச்சியின் தலைவர் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் அன்பிற்குரிய கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்களே, வயதானாலும் மிகப்பெரிய படைப்பாளி, நம்முடைய பகுதியில் சாகித்ய அகாடமி விருது பெற்று பல பேர் இருக்கின்றார்கள். நம்முடைய நெல்லை சீமையிலே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சொன்னது போன்று இருபத்தி ஒன்றா இருபத்தி நான்கா என்று தெரியவில்லை. நம்முடைய நெல்லை மாவட்டத்தில் மட்டும் பனிரெண்டு பேர் இருக்கின்றார்கள். நெல்லை சீமை என்றால் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நம்முடைய தென்காசி மாவட்டங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட இருபத்தோரு பேருக்கு மேல் இந்த விருதை பெற்றார்கள் என்று சொன்னால் இந்தியாவிலே மிக அதிகமான விருது பெற்ற பகுதி இந்த பொருணை ஆற்றங்கரை பகுதியில் தான் இவர்கள் தான் பெற்றிருக்கின்றார்கள். அவற்றில் ஒருவராக வயதானாலும் சிங்கம் கர்ஜிப்பது போன்று இளம் எண்ணத்தோடு சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்குரிய என்னுடைய உறவினர் அன்பிற்குரிய ஐயா பொன்னீலன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த நிகழ்வுகளை எல்லாம் தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அறிவித்த திருநெல்வேலி, மதுரை, வைகை ஆற்றங்கரையில் இருக்கின்ற மதுரை, அதே போல காவேரி ஆற்றங்கரையில் இருக்கின்ற திருச்சி, சிறுவாணி ஆற்றங்கரையில் கோயம்புத்தூர், சென்னை உட்பட ஐந்து இடங்களில் ஆண்டுதோறும் இவ்வாறான கலை இலக்கிய பெருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நூலக பொது இயக்குனர் அன்பிற்குரிய இளம் பகவத் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாநகர தந்தை என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை தம்பி சரவணன் அவர்களே, மாநகர காவல்துறை ஆணையாளர் அன்பிற்குரிய சகோதரர் மூர்த்தி அவர்களே, திட்ட இயக்குனர் மிகச்சிறப்பாக பணியாற்றுகின்ற தம்பி சுரேஷ் அவர்களே, அனைவரையும் வரவேற்ற அன்பிற்குரிய நம்முடைய மாவட்ட வருவாய் அதிகாரி சுகன்யா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய படைப்பாளி, தமிழக அரசினுடைய மிகப்பெரிய விருதை இந்த ஆண்டு படைப்புக்காக பெற்றிருக்கின்ற என்னுடைய இனிய நண்பர் அன்பிற்குரிய நாரம்பநாதர் அவர்களே, விருது என்ன வெளிப்படவில்லையோ என்று அவர் எண்ணுகின்றார். நிச்சயமாக அவருக்கு கிடைத்துவிடும் என்று நான் நம்புகின்றேன். அவர் பெயர் இருப்பதாகவே நான் கருதுகின்றேன். அதோடு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற பல பேர் ஒரு நாட்டில் பிறந்தோம், வளர்ந்தோம், மூணு வேளையும் சாப்பிட்டோம், ஏதாவது முடிஞ்ச வேலையை செய்தோம், வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு தான் வேற என்ன இருக்கு அப்படிங்கிற நினைக்கிறவங்களும் உண்டு. மிகப்பெரிய வேகமாக அதிகமாக பொருளை ஈட்ட வேண்டும் என்று எண்ணுகின்றவர்களும் உண்டு. ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் என்ன ஆக போகுதுன்னு சோம்பலாக இருக்கின்றவர்களும் உண்டு. ஆனால் தன்னை பற்றி நினைக்காமல் இந்த சமூகத்தை பற்றி, நாட்டை பற்றி சிந்திக்கின்றவர்கள் தான் படைப்பாளிகள். அவ்வாறு இந்த நாட்டுக்காக சிந்தித்து என்ன செய்யலாம் இந்த சமூகத்துக்கு என்று சிந்திப்பவர்களும் உண்டு. அதே சமயத்தில் நம்முடைய வரலாறு, நம்முடைய பண்பாடு, நம்முடைய நாகரிகம், நம்முடைய தமிழ் மொழி இவையெல்லாம் எவ்வாறு காப்பாற்றப்பட வேண்டும், எந்த அளவில் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதை பற்றியே சிந்தித்து சிறந்த படைப்பை தந்து உங்கள் மத்தியிலே அருமையாக பேச வருகை தந்திருக்கின்ற படைப்பாளிகள் அன்பிற்குரிய குளச்சல் யூசுப் அவர்களே, அன்பிற்குரிய களந்தை பீர் முகமது அவர்களே, அன்பிற்குரிய ஸ்ரீதர கணேசன் அவர்களே, அன்பிற்குரிய தம்பி படைப்பாளி வண்ணநீலன் அவர்களே, என்னுடைய இனிய நண்பர் பொதிகை தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் பேரா என்று அன்போடு அழைக்கின்ற தம்பி ராஜேந்திரன் அவர்களே, அன்பிற்குரிய பெண்மணி ஆண்டாள் பிரியதர்சினி அவர்களே, கவிஞர் தமிழ்ச்செம்மல் பாமணி அவர்களே, மனோதி அவர்களே, இன்னும் வருகை தந்திருக்கின்ற படைப்பாளிகளே, ஆர்வத்தோடு நாங்களும் மிகப்பெரிய விருதான சாகித்ய அகாடமி விருதை பெறுவதற்கு நாங்களும் இன்று முதல் முயற்சி செய்கிறோம் என்று வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள் உட்பட எங்களோடு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் ஆவரைகுளம் பாஸ்கர் அவர்களே, அன்பிற்குரிய நம்முடைய குடும்ப நண்பர் தம்பி ராமகிருஷ்ணன் உட்பட வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் இந்த காலை வேளையிலே என்னுடைய அன்பான வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நாங்கள் ஏதோ ஆரம்பித்து வைக்கின்ற அந்த பொறுப்பு மட்டும்தான். நிகழ்ச்சிகள் நீங்கள் தொடர்ந்து படைப்பாளிகள் பேச நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பேசுவதற்காக வந்திருக்கிறீர்கள். இன்றும் நாளையும் முழுமையாக நடைபெறுகிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் இந்த அரங்கத்தில் மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கின்ற நம்முடைய வ உ சி மைதானத்துக்கு பின்புறம் இருக்கின்ற அரங்கத்திலும் இது போன்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. ஆகவே இங்கே வருகை தந்திருக்கின்ற படைப்பாளிகள் எல்லாம் நான் வரவேற்று வாழ்த்துவதோடு ஒரு சில குறிப்புகளை மட்டும் நான் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சி எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது என்றால், மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கலை, இலக்கியம், பண்பாட்டின் மீது மிகப்பெரிய பற்று. அதுபோல் இன்னும் தமிழ் மொழி அழியாமல் இருக்கிறது என்றால் பெரியார், அண்ணா, நம்முடைய கலைஞர் எடுத்த முயற்சி தான் இன்றும் தமிழ் மொழி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இல்லை என்றால் உலகில் தோன்றிய பல லட்சம் மொழிகள் அழிந்து ஒளிந்தது போன்று நம் மொழியையும் அழிந்திருக்கும், ஒளிந்திருக்கும். பிற மொழிகள் வந்து ஆளுமை செய்து கொண்டு இருக்கும். ஆனால் நம்முடைய கலைஞர் போன்றவர்கள் எடுத்த முன்முயற்சி தான் இன்னும் இந்த மொழி அழியாமல் பாதுகாக்கப்படுகிறது. இந்த மொழியை பாதுகாக்க வேண்டிய கடமை நம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், உலகில் தோன்றிய முதல் மூன்று மொழிகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, அழியாமல் இருக்கின்ற பல நம்முடைய கலை இலக்கிய பொக்கிஷங்களை பாதுகாத்து வருகின்ற ஒரு மொழி இருக்கிறது என்றால் தமிழ் மொழி மட்டும்தான் இன்னும் அழியாமல் பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ இங்கு குறுகிய வட்டத்தில் நாம் இல்லை என்றும் நாம் உணர வேண்டும். இந்தியாவில் தோன்றிய மொழிகளில் வெளிநாடுகளில் ஆட்சி மொழியாக ஒரு மொழி இருக்கிறது என்றால் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் அந்த உரி அந்த ஆட்சி மொழியாக இருக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. வேறு எந்த மொழிக்கும் அந்த வாய்ப்பு இல்லை. இலங்கையிலே ஆட்சி மொழியாக இருக்கின்றது, சிங்கப்பூரிலே அரசு ஆட்சி மொழியாக இருக்கின்றது, மலேசியாவிலே ஆட்சி மொழியாக இருக்கின்றது, கனடாவிலே ஆட்சி மொழியாக இருக்கின்றது. இந்தியாவிற்கு வெளியே ஏழு நாடுகளில் ஆட்சி மொழியாக இருக்கிறது என்றால் தமிழினுடைய பெருமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் தான் தமிழ் ஆட்சி மொழியை தவிர தமிழ் இவ்வளவு உயர் சிறப்பு பெற்ற மொழிக்கு இன்னும் இந்திய அளவில் நமக்கு இன்னும் அங்கீகாரம், இது ஒரு ஆட்சி மொழி என்று கூட யாருமே அங்கீகரிக்கப்படவில்லை. நம்முடைய மாநில அளவில் தான் இந்த மொழி ஆட்சி மொழியாக இருந்து கொண்டு இருக்கின்றது. இது உலக அளவில் ஆட்சி மொழியாக அரசாட்சி செய்கின்ற மொழியாக இருக்க வேண்டியது தமிழ். அதற்கு நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் கலைஞர் வழியில் வந்த காரணத்தினால் உடனடியாக கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் பத்தாண்டு காலம் படைப்பாளிகள், கலை இலக்கியவாதிகள் இவர்களையெல்லாம் ஏன் என்று கேட்பதற்கு கூட ஆளில்லாமல் இருந்ததை நாம் மறந்திருக்க முடியாது. இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் அவர்களை எல்லாம் அழைத்து பெருமை சேர்க்கின்ற வண்ணம் அவர்கள் படைப்புகளை எல்லாம் வாங்கி கௌரவப்படுத்தி அரசுடைமையாக்கி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது. நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பல பேர் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் எல்லாம் தங்களுடைய நிலை எவ்வளவு வறுமையில் கூட பல பேர் இருந்திருப்பார்கள். காரணம், அவர்கள் பொருளை ஈட்டவில்லை, இந்த நாட்டுக்காக உழைத்தவர்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களை அழைத்து கௌரவப்படுத்தி அவர்களுக்கு பொருட்களை வழங்குவதோடு அவர்களுக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்றால் வீடையும் வழங்கியது இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். உங்கள் சார்பாக நான் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களை கௌரவிப்பது மட்டுமல்லாது அவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கின்றது. ஆகவேதான் தமிழ் மொழி நம்முடைய உயிர் மூச்சாக, உயிர் மொழியாக நாம் அதை நினைத்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆகவேதான் இது இந்திய அளவில் ஆட்சி மொழியாக வேண்டும் என்பதும் நம்முடைய உரிமையாக, உரிமை குரலாக தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருந்தாலும் நாம் அந்த இலக்கை எளிதாக பெற்றுவிட முடியாது. இந்தியாவில் தோன்றிய மொழிகளில் முதன் முதலாக ஒரு மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் மறைந்த தலைவர் கலைஞருடைய முயற்சியால் செம்மொழி அந்தஸ்து பெற்றது. இந்தியாவிலே முதல் மொழி தமிழ் மொழிக்குத்தான் செம்மொழி அந்தஸ்து பெற்றது. அதன் பின்புதான் பிற மொழிகள் எங்களுக்கும் வேண்டும் என்று கேட்டார்கள். மிக குறைந்த அளவில் பேச்சு வழக்கில் இருக்கின்ற சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் அதனுடைய வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கப்படுகிறது. ஆனால் பத்து கோடிக்கு மேல் மக்கள் பேசுகின்ற மொழி, உலகம் முழுவதும் பேசுகின்ற மொழி, உலகில் ஏழு நாடுகளில் ஆட்சி மொழியாக இருப்பதற்கு நாற்பது கோடி ஐம்பது கோடி ரூபாய் தான் தருகின்றார்கள். இன்னும் வேதனையோடு சொல்ல வேண்டியது என்ன என்றால், சிந்து சமவெளி நாகரிகத்தை நாம் படித்திருக்கின்றோம். அதே போல அதற்கு முன்னோடியாக வாழ்ந்த நாகரிகம் நம்முடைய கீழடியிலே இருக்கின்றது, ஆய்விலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஆதிச்சநல்லூரில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, கொற்கையிலே, இப்படி பல இடங்களில் சிவகளை போன்ற பகுதிகளில் எல்லாம் ஆய்வில் கண்டெடுக்கப்பட்ட அதனுடைய நாகரிகமான நம்முடைய வரலாறுகள் எல்லாம் அங்கே புதைந்து கிடக்கின்றது. அவற்றையெல்லாம் எடுத்து காட்சிப்படுத்துவதற்கு யாரும் இல்லாமல் இருந்த போது நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் தான் கீழடியில் அதனை காட்சிப்படுத்தி அற்புதமான நம்முடைய பொருணை ஆற்றங்கரையிலும் அதுபோல் ஒரு காட்சிப்படுத்துவதற்காக முப்பத்தஞ்சு கோடி ரூபாயை நம்முடைய முதல்வர் தந்திருக்கின்றார். ஆகவே இங்கே கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்துவதற்காக ஒரு அற்புதமான நம்முடைய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடத்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த இரண்டு மலைகளுக்கு அருகே நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டிடம் உயர்ந்து வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. அது நம்முடைய வரலாற்று சிறப்புகள் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் எவ்வாறு வாழ்ந்தோம் என்பதையெல்லாம் பறைசாற்று வண்ணமாக அதை காட்சிப்படுத்துவதற்காக அந்த அரங்கத்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதில் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பொருணை ஆற்றங்கரை, தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கின்ற ஒரு கண்டுபிடிப்பாக மிகப்பெரிய பழமையான சுட்ட பானையின் உள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்ற நெல்மணியை அமெரிக்காவில் இருக்கின்ற சயின்டிபிக்காக ஆய்வு செய்வதற்காக அனுப்பியதின் விளைவு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பொருணை ஆற்றங்கரையில் நாகரிகம் இருந்ததாக அதில் அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதை நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் தான் அந்த ஆய்வை செய்து நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். இவற்றையெல்லாம் நாம் காட்சிப்படுத்துவதற்குத்தான் அந்த அரங்கம் பணி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. விரைவிலேயே அந்த பணிகள் முடிவடைந்து விட்டால் கீழடியை போன்று எங்கேயும் இருக்கும். இன்னும் பல வேதனையான விஷயங்கள் என்ன என்று சொன்னால், சிந்து சமவெளி நாகரிகத்திலே கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அதை கீழடியிலும் சிவகளையிலும் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டுக்கும் ஒற்றுமை இருக்கிறது. சுட்ட பானையை எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கின்ற எழுத்துக்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்ட எழுத்துக்களும் சிவகளையில் நம்முடைய கீழடியில் எடுக்கப்பட்ட அந்த பானை சுட்ட பானையில் இருக்கின்ற எழுத்துக்களும் ஒன்றாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சுவரிலே சித்திரங்கள் வரைவது போன்று எழுத்துக்கள் வரையப்பட்டிருக்க எழுதப்பட்டிருக்கின்றது. அவற்றையும் நீங்கள் பார்த்தீர்களானால் சிந்து சமவெளியில் இருப்பது போன்றே நம்முடைய சிவகலை போன்ற பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களும் அதுபோல் இணை இரண்டும் இணையாக இருக்கின்றது. அதற்கு பல ஒற்றுமைகளும் அதற்கு இருக்கின்றது. அதே போல நம்முடைய கிணறு, அதாவது உரை கிணறு என்று சொல்வார்கள், அது நம்முடைய பகுதியில் இருப்பது போன்றுதான் சிந்து சமவெளி பகுதியிலும் இருக்கிற இருப்பதாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய க இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள் எல்லாம் உலோகத்தை எவ்வாறு பிரித்து எடுப்பது, அதிலிருந்து நம்முடைய தாமிரம், செம்பு, இரும்பு போன்ற உலோகங்களை எவ்வாறு பிரித்தெடுப்பது என்பதையெல்லாம் அதற்குரிய குறியீடுகள், டெக்னாலஜிகள். அதே போல நம்முடைய இப்போது உள்ள மாணவ மாணவிகளுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை, நாங்கள் படிக்கின்ற காலத்தில் அந்த பகுதியெல்லாம் எல்லார் வீடுகளுக்கு சென்றாலும் தாயப்பலகை என்று சொல்வார்கள். கட்டம் கட்டமாக போட்டு ஒரு சதுர இதிலே இருக்கும். இப்ப கூட பல வீடுகள்ல இருக்கலாம். அந்த தாய அமைப்புகள் நமக்கு இருப்பது போன்றுதான் சிந்துவெளி நாகரிகத்திலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஒற்றுமையை சொல்ல வேண்டும் என்றால், சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அனைத்துமே நம்முடைய தமிழர்கள் முதன் முதலாக வாழ்ந்த பகுதி சிந்து சமவெளி நதிக்கரையில் நாம் வாழ்ந்தோம், அல்லது இந்தியா முழுவதும் நம்முடைய தமிழர் நாகரிகம் இருப்பது இருந்திருக்கின்றது, இருந்ததற்கான அடையாளம் அங்கு இருக்கிறது என்பதுதான் அதனுடைய மிக முக்கியமான பொருள். அதைத்தான் ஒன்றிய அரசிலே கண்டுபிடிக்கப்பட்ட பிறகும் அவற்றையெல்லாம் முழுமையாக வெளிப்படுத்தாமல் இருக்கின்றார்கள். அயவரதம் ஐயா மகாதேவன் அவர்கள் ஆய்விலே பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்கின்றார்கள். நம்முடைய ஐயா மருத்துவ மாவட்ட ஆட்சியரை போன்று ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருந்த ஓய்வு பெற்ற பாலகிருஷ்ணன் அவர்களும் பல ஆய்வுகள் செய்து இந்தியா முழுவதும் உலகம் முழுவதுமே தமிழ் நாகரிகம் இருந்திருக்கு, தமிழர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள், தமிழ் கலாச்சாரம் இருந்திருக்கிறது என்ற என்பதையெல்லாம் முழுமையாக ஆய்வு செய்து ஒப்பீட்டளவில் தமிழ் நாகரிகம், தமிழருடைய வாழ்க்கை வரலாறு, தமிழர்கள் சிந்து சமவெளி பகுதியில் வாழ்ந்தார்கள் என்பதற்கு மிகப்பெரிய சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. ஆனால் அதை வெளிப்படுத்தாமல் இருக்கின்றார்கள். நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் வந்த பின்புதான் ஒன்றன் பின் ஒன்றாக ஆய்வுகளை எல்லாம் தோண்டி தோண்டி எடுத்தவையெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பாக வைத்ததோடு மட்டுமல்ல, அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து இந்தியாவினுடைய வரலாறு சிந்து சமவெளியிலிருந்து ஆரம்பித்தாலும் தமிழர் நாகரிகம்தான். தென்பகுதியில் பொருணையிலிருந்து அந்த நாகரிகத்தை எழுதினாலும் தமிழன் நாகரிகம்தான் இந்தியாவில் இருக்கிறது என்பதை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கண்டு அதை வியப்படைந்து அதற்காக இப்படிப்பட்ட கலை இலக்கிய பெருவிழாவை நடத்துவதோடு மட்டுமல்ல, படைப்பாளிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பது, புதிய படைப்பாளிகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு இதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இப்படிப்பட்ட அற்புதமான இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற வழியிலே நீங்கள் வாசலிலே பார்த்திருப்பீர்கள். நம்முடைய கலையை பாருங்கள். பழைய காலத்து கலை எவ்வளவு அற்புதமாக அதை பார்த்து கண்டு கழித்துக் கொண்டே இருக்கலாம். மணிக்கணக்காக நாள் முழுவதுமே அந்த இசையை கேட்கின்ற அளவுக்கு பொய்க்கால் குதிரை ஆட்டம், அதுபோல் எப்படிப்பட்ட ஆட்டங்களை எல்லாம் ஆடுகின்றார்கள். கும்பாட்டம் எவ்வளவு அழகாக ஆடுகின்றார்கள் நம்முடைய கலைஞர்கள், எவ்வளவு அருமையான இசைக்கருவிகளை வாத்தியங்களை இயக்குகின்றார்கள். பாருங்கள், நம்முடைய நாகரிகம் சாதாரண நாகரிகம் அல்ல. உலகில் தோன்றிய மொழி முதல் மொழி மட்டுமல்ல, உங்களை போன்ற படைப்பாளிகளினுடைய பொக்கிஷமாக எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க இலக்கியங்கள் இருக்கின்றது. திருக்குறளை எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு அத்தனை வரிகளையும் இரண்டு வரிகளில் சொன்னவர் நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள். இதை போன்றுதான் மகாராஷ்டிராவிலும் சத்தசி என்று சொல்வார்கள். நாம் திருக்குறள் என்பது போன்று அங்கே சத்தசி. திருக்குறளில் இருக்கின்ற அனைத்து கருத்துக்களும் அந்த சத்தசியிலே இருக்கின்றது. அது நான்கடியில் இருப்பதாக சொல்கின்றார்கள். என்னை விட உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றாரோ அதே கருத்தை சொல்லுகின்றார்கள். ஒன்றை நான் நினைவுபடுத்துகின்றேன். எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது சத்தசி என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயன் திருவள்ளுவருடைய திருக்குறள் இருந்தது. ஆகவே திருக்குறள் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலும் அது போன காரணத்தினால், அது சென்ற காரணத்தினால், அங்கும் நம் நாகரிகம் இருந்த காரணத்தினால், நம்முடைய தமிழ் மொழி அங்கு தமிழர்கள் வாழ்ந்த காரணத்தினால் அதிலிருந்து எடுத்த கருத்துக்களை தான் சத்தசியிலே அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொல்லி, இந்திய அளவில் நம்முடைய தமிழனுடைய பண்பாடு, நாகரிகம், நம்முடைய தமிழ் தமிழ் எழுத்தினுடைய வரலாறு எவ்வாறு வந்தது என்பதையெல்லாம் நம்முடைய ஆய்வு செய்வதற்காக மட்டுமல்ல, நாம் ஏற்கனவே உருவாக்கி இருப்பதை பாதுகாப்பதோடு மட்டுமல்ல, புதிய படைப்பாளிகளையும் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய முதல்வர் அவர்கள் இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேற்று நேற்று முன்தினம் வாரக்கணக்கில் இவற்றையெல்லாம் வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்து படைப்பாளிகளை எல்லாம் அழைத்து பெருமை சேர்த்து அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து நம்முடைய இளம் தலைமுறைக்கு கொண்டு வருவதற்காக இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சியர் உட்பட அவர்களோடு இணைந்து பணியாற்றியவர்கள், இங்கே வருகை தந்து கருத்துக்களை கூற இருக்கின்ற படைப்பாளிகள், இந்த மண்ணில் கூட வண்ணதாசன் என்று எண்ணுகின்றேன். அவரும் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறார், அவருடைய தந்தையாரும் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் வழி வழியாக எவ்வாறு அதை தன்னை எவ்வாறு கலை இலக்கிய பண்பாட்டில் எவ்வளவு ஆர்வம் உள்ளவர்களோ அவரை போல் அவர் வண்ணதாசன் இருந்திருக்கின்றார். அதுபோல்தான் பொன்னீலன் அவருடைய மகள் நாரம்பநாதர் என்று சொன்னால் எவ்வளவு அற்புதமான பெயர்ப்பா, நம்மளெல்லாம் வச்சிருக்கோமே மாடசாமி குப்புசாமி அப்படின்னு எல்லாம் வச்சிருக்கோமே அப்படின்னு என் மகள் ஆதங்கப்பட்டார் என்று சொன்னார்கள். அவ்வளவு எளிதாக எல்லா பெயர்களையும் நீங்கள் ஒரு காலத்தில் வைத்து விட முடியாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்முடைய ஐயா வைகுண்டருடைய தாய் தந்தையர் இட்ட பெயர் முடிசூடும் பெருமாள். அப்போது ஆட்சியில் இருந்த திருவாங்கூர் மகாராஜா தாய் தந்தையரை அழைத்து கண்டித்து தண்டித்து, நீ இழிகுலத்தில் பிறந்தவன், நீ அந்த பெயர் வைக்க கூடாது, உன் பெயர் முத்துக்குட்டி என்று சொல்லி தண்டித்து பெயர் மாற்றம் செய்து வைத்தார்கள். நாரம்புநாதர் மிகப்பெரிய நம்ம உங்க நம்ம பொன்னீலன் சொன்னது போன்று அப்படியே பூக்களை தலையிலும் நம்முடைய தோளிலும் மனமாக வைத்திருக்கின்றனர். அதனுடைய ஆலயம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில பல ஊரில் நாரம்புநாதர் ஆலயம் அங்கே இருக்கின்றது. அங்கே உள்ள மக்கள் நாங்கள் அதை வழிபடுகின்றோம். ஆகவே அந்த காலகட்டத்தில் தான் மாடசாமி சுப்பையா என்றெல்லாம் பெயர் மாற்றிக்கொண்டேனே தவிர அது பல நூறு ஆண்டு நூறாண்டு வரைக்கும் அது இருந்தது அந்த தாக்கம். இப்போதான் அவையெல்லாம் மறைந்து வந்திருக்கின்றது. இப்போதான் நம்முடைய மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர், நம்முடைய திராவிட வழியில் வந்த தலைவர்கள் எல்லாம், நாமெல்லாம் ஜாதியால் நம்மை யாரும் பிரிக்க முடியாது, மதத்தால் நம்மை யாரும் பிரிக்க முடியாது, திட்டமிட்டே சில பேர் இந்த செயலில் ஈடுபடுவார்கள். நாமெல்லாம் ஒரே ஜாதி, தமிழ் சாதி, தமிழன் என்பதுதான் நமக்கு அடையாளம் என்று அதை மட்டும் முன்னிறுத்திக் கொண்டிருப்பவர் தான் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். நம்முடைய மறைந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் இது போன்று இந்த கொள்கையை ஒத்த கருத்துள்ளவர் தான் அவரும். ஒரு முறை நம்முடைய ஆர் எஸ் எஸ் இயக்க தலைவர்கள் டெல்லியிலே நம்முடைய பசுவத தடை சட்டத்திற்கு ஒரு ரேலி அமைக்க வேண்டும், அனுமதி வேண்டும் என்ற போது நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அதை மறுத்தார். அது தேவையில்லை என்று சொன்னார். ஆகவே அதனால் அவர்கள் அவரை பெட்ரோல் குண்டு வீசி அவர் வாழ்ந்த வீட்டில் அவரை கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். நேரா தப்பித்து விட்டார். அவர் அப்போது சொன்னது, நம்மை திருப்பியும் பழைய நிலைக்கு கொண்டு போக பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு என்ன காரணம் சொன்னார்னா, நான் கிராமந்தோறும் பள்ளியை கட்டணுங்க, நீங்க கிராமந்தோறும் ஆலயம் மட்டும் இருந்தால் போதும் என்கின்றீர்கள், என் பிள்ளைகள் படிக்க வேண்டும், ஆகவே பள்ளிதான் முக்கியம் என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். அதை மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் நம்முடைய திராவிட பாரம்பரியத்தில் பட்டி தொட்டி எல்லாம் பள்ளியை திறந்து முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிகளில் பதினேழு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு காலை சிற்றுண்டியை தந்து இந்த ஆண்டு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அந்த திட்டத்தை விரைவுபடுத்த இருக்கின்றவர் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின். பெண் கல்வியினுடைய முன்னேற்றத்திற்காக பனிரெண்டு படித்து பட்டம் படிக்க செல்கின்ற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தாலும் உண்டு என்ற சட்டத்தை மிக விரைவிலேயே உங்களுக்கு அறிவிக்க இருக்கின்றார் இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் என்பதையும். ஆகவே கல்விதான் நம்மளை ஒற்றுமைப்படுத்துகிறது. நாம் தமிழன், தமிழன் தான், நமக்கு வேறு அடையாளம் இல்லை. தமிழனுடைய அடையாளம் சமூக நீதி. ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை. ஒட்டு மொத்தமாக தமிழன் என்ற அடையாளம், சமூக நீதி என்ற அடையாளம், அதுதான் திராவிட மாடல். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அதுதான் இந்த சமூக நீதியினுடைய கோட்பாடு என்று சொன்ன முதல்வர் நம்முடைய சங்க கால பழைய கால பல ஆயிரம் ஆண்டு வரலாறை பாதுகாக்க அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, அதை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சியர் உட்பட படைப்பாளிகள் உட்பட அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற நம்முடைய பொது நூலக இயக்குனர் நம்முடைய இளம் பகவத் உட்பட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.